அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் ஒன்பது. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய ஒன்பதாவது நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாவமன்னிப்பு என்ற தலைப்பின் கீழ் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ரகீப் ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் கல்வி சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த சேவை எவ்வித தோய்வின்றி நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அப்போ நாங்கள் செய்யக்கூடிய இந்த சேவைகளுக்கு நீங்கள் நன்கொடையாக உங்களுடைய உதவிகளை செய்ய வேண்டும் என்று நாடினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, வங்கி முகவரி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய உதவியை நீங்கள் செய்யலாம். அல்லாஹு தஆலா உங்களுடைய வாழ்நாளில் உங்களுடைய வாழ்நாளை பரக்கத்தாக்கி தருவானாக. அப்போ இந்த ஒன்பதாவது பாடத்தில் ரியாளுஸாலிஹீனுடைய இந்த ஒன்பதாவது பாடத்தில் நாம் மொத்தம் மூன்று ஹதீசுகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதுல முதலாவதாக இரவிலும் பகலிலும் மன்னிப்பவன் என்ற தலைப்பின் கீழே ஒரு ஹதீஸினை பார்க்க இருக்கின்றோம். அப்போ இரவிலும் மன்னிப்பவன், பகலிலும் மன்னிப்பவன், அது குறித்தான செய்திகளையும் விளக்கங்களையும் சொல்லக்கூடிய முதலாவது ஹதீஸினை நாம் பார்ப்போம். இரண்டாவது, மறுமை வரையிலும் மன்னிப்பவன். அப்போ கியாமத்து நாள் வரையிலும் மன்னிக்கக்கூடியவன் யார், எத்தகைய மன்னிப்பு, அது எதுவரையிலும் இருக்கும், எப்படியெல்லாம் சொல்லுவார்கள் என்று அது குறித்தான செய்திகளை சொல்லக்கூடிய இரண்டாவது ஹதீஸினை பற்றி நாம் பார்ப்போம். மூன்றாவது, இறுதியாக மரணத் தருவாயிலும் மன்னிப்பவன்.
ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் தன்னுடைய மரணத்தினுடைய கடைசி நொடி, அந்த கடைசி நொடி வரையிலும் அந்த மரண தருவாயிலும் மன்னிப்பவனாக இருக்கின்றான். அது எத்தகைய மன்னிப்பு, இதுவரையிலும் மன்னிப்பான் என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய மூன்றாவது ஹதீஸனை பற்றி நாம் இந்த பாடத்தில் பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். பதினாறாவது ஹதீஸ். وعن أبي موسى عبد الله بن قيس الأشعري رضي الله عنه. அப்போ அப்துல்லாஹ் அப்துல்லாஹ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. பாருங்க, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹு தஆலா இரவில் தன்னுடைய கரங்களை விரித்து தருகிறான், விசாலப்படுத்தி தருகிறான். எதற்காக? பகலில் பாவம் செய்யக்கூடிய பகலில் பாவம் செய்யக்கூடியவர்கள் தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டு அவர்கள் பாவத்தை கழித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இரவில் அல்லாஹு தஆலா தன்னுடைய கையை விரித்து காட்டுகிறான், தன்னுடைய கையை விரித்து கொடுக்கின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, பகலிலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய கரத்தை விரித்து தருகிறான். எதற்காக? இரவில் பாவம் செய்யக்கூடிய அந்த நபர் தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பகலிலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய கரத்தை விரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எதுவரையிலும்? அப்போ சூரியன் என்பது மேற்கு திசையில் உதயமாகும் வரையிலும் அல்லாஹு தஆலா இந்த செயலை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ மேற்குல சூரியன் உதயமாகிறதுன்னு என்ன? பொதுவாக சூரியன் என்பது கிழக்கில் உதயமாக கூடியது. மேற்கில் உதயமாகி விட்டது என்று சொன்னால் அது கியாமத்து நாளில் தான் ஆகும். அப்போ அது கியாமத்து நாளுடைய அடையாளம். அப்போ கியாமத்து நாள் வரையிலும் அல்லாஹு தஆலா பகலில் பாவம் செய்யக்கூடியவனுக்கு இரவில் அல்லாஹு தஆலா கரத்தை விரித்து தருகிறான். இரவில் பாவம் செய்யக்கூடிய அந்த நபர்கள் தௌபா கேட்பதற்காக பகலில் தன்னுடைய கரத்தை விரித்து தருகிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ இந்த இந்த ஹதீஸின் மூலமாக விளங்கக்கூடிய கருத்து, அல்லாஹு தஆலா பகலிலோ இரவிலோ தன்னுடைய அடியான் செய்யக்கூடிய அனைத்து பாவத்தையும் ஏற்கக்கூடியவனாக அந்த பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கிறான். அப்போ அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு எதிர்பார்த்து கொண்டு அந்த பாவத்தை மன்னித்து தருவதற்கு அல்லாஹு தஆலா ஆர்வம் உள்ளவனாக இருக்கிறான் என்பதாக அந்த கருத்தை உள்ளடக்கியதாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். இப்ப நம்ம வாசிப்போம். வஅன் அபி மூசா, மூசா என்பவருடைய தந்தையான அப்துல்லாஹி இப்னு கைஸின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அவங்க யாரு? இப்னு கைஸ், கைஸ் என்பவருடைய மகனான அப்துல்லா ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல் அஷ்அரி அவர்கள் அஷ்அரி கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. சரிங்களா? ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க யாரு தொட்டும் அவங்க அறிவிக்கிறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் இந்த ஹதீஸனை அப்துல்லாஹி இப்னு கைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா தஆலா உயர்ந்தவனான நிச்சயமாக அல்லாஹு தஆலா யப்சுது அவன் விரித்து தருகிறான், யதஹு தன்னுடைய கரத்தை, இந்த ஹூடைய லமீர் அல்லாஹு தஆலா பார்த்து போகுது. இப்போ அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை அவன் விரித்து தருகிறான், பில் லைலி இரவிலே விரித்து தருகிறான். யாருக்காக? லியதூப முஸீஉன் நஹாரி பகலில் பாவம் செய்யக்கூடிய பாவம் செய்யக்கூடியவன் தௌபா கேட்பதற்காக, பாவ மன்னிப்பை தேடிக்கொள்வதற்காக இரவில் தன்னுடைய கரத்தை அல்லாஹு தஆலா விரிப்பவனாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வயப்சுது யதஹு இன்னும் தன்னுடைய கரத்தை விரித்து தருகிறான், பின் நஹாரி பகலிலும் அல்லாஹு தஆலா விரித்து தருகிறான். இப்ப பகல்லையும் விரித்து தரான். லியதூப முஸீஉல் லைலி இரவில் பாவம் செய்யக்கூடிய நபர் தௌபா செய்வதற்காக, பாவ மன்னிப்பு தேடிக்கொள்வதற்காக பகலிலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய கரத்தை விரித்து தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹத்தா எதுவரையிலும் என்று சொன்னால் தத்லு அஷ்-ஷம்சு மின் மக்ரிபிஹா, அந்த சூரியன் என்பது மேற்கு திசையில் இருந்து சூரியன் உதயமாகும் வரை. அப்போ அந்த சூரியன் மேற்கு திசையிலிருந்து சூரியன் உதயமாகுவது வரையிலும் இரவில் பாவம் செய்யக்கூடிய அந்த நபருக்கு அந்த நபர் தௌபா கேட்பதற்காக பகலில் அல்லாஹு தஆலா தன்னுடைய கரத்தை விரிக்கிறான். அந்த சூரியன் உதயமாகும் வரையிலும் பகல்ல பாவம் செய்யக்கூடிய அந்த நபர் தௌபா கேட்பதற்காக இரவுல தன்னுடைய கரத்தை விரிக்கக்கூடியவனாக அல்லாஹு தஆலா இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் ரிவாயத்து செய்தார்கள், பதிவு செய்தார்கள். அப்போ இந்த ஹதீஸு எதனால பாபு தௌபா என்ற தலைப்பின் கீழே என்ற பாடத்தின் கீழே கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா, இங்க முக்கியமான கருத்தே அல்லாஹு தஆலா பகலில் பாவம் செய்யக்கூடியவனை கூடியவன் தௌபா செய்வதற்காக இரவில் கையை விரிக்கக்கூடியவன். அப்போ இரவுல பாவம் செய்யக்கூடிய அவன் தௌபா கேட்பதற்காக பகலில அல்லாஹு தஆலா கையை விரிக்கின்றான், விரித்து தருகின்றான் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்போ இந்த பகல்ல பாவம் செய்யறவனையும் இரவுல பாவம் செய்யக்கூடியவனுக்கும் தௌபாவை மன்னிப்பதற்காக, அவனுடைய பாவ மன்னிப்பு, அவன் அவன் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக என்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்தாங்களா இல்லையா? அப்போ இதை பற்றிய ஒரு பேச்சாக வரும் பொழுது வரதின் காரணமாக இந்த பாபு தௌபாவில் இந்த ஹதீஸினை நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். மற்றும் நம்ம மேல சொல்லப்பட்ட மாதிரி இரவிலும் பகலிலும் மன்னிப்பவன் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ இது பதினாறாவது ஹதீஸ். அடுத்தபடியாக பதினேழாவது ஹதீஸை பார்ப்போம். وعن أبي هريرة رضي الله عنه, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்போ யார் ஒருவன் தௌபா செய்வானோ, எப்பொழுது சூரியன் என்பது மேற்கு திசையில் உதிப்பதற்கு முன்னால், மேற்கு திசையிலிருந்து சூரியன் என்பது உதிப்பதற்கு முன்னால் யார் ஒருவன் தௌபா செய்வானோ அவனுடைய தௌபாவை அல்லாஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹு தஆலா கபூல் செய்யக்கூடியவனாக, ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக சொல்றாங்க. அப்போ இதுவும் முன்னாடி ஹதீஸ்ல சொல்லப்பட்ட மாதிரியே கொண்டு வராங்க பாருங்க. அப்போ மேற்கு திசையில இருந்து சூரிய உதயமாகிறதுனா அதே தான் கியாமத்து நாளுடைய அடையாளம். அப்ப அந்த மேற்கு திசையிலிருந்து உதயமாயிடுச்சுன்னு சொன்னா கியாமத்து நாள் வந்துரும். அப்ப அந்த கியாமத்து நாள் வரையிலும், கியாமத்து நாள் வருவதற்கு முன்னால் யாரு தௌபா செய்வாரோ, யாரு பாவ மன்னிப்பு செய்வாரோ அவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட இது ரெண்டுமே ஒரே கருத்துல சொல்லப்பட்ட ஹதீஸ் தான். இங்கே இரவையும் பகலையும் என்று ரெண்டு வகையா பிரிச்சு அதை விளக்கமாக சொன்னாங்க மேல உள்ள ஹதீஸ்ல. இங்க பொதுவாக சொல்றாங்க, கியாமத் நாள் வரையிலும், கியாமத் நாள் வருவதற்கு முன்னால யாரெல்லாம் தௌபா செய்வார்களோ அவருடைய தௌபாவை அல்லாஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறாங்க. இப்போ ஹதீஸ வாசிப்போம்.
பதினேழாவது ஹதீஸு வன் அபி ஹுரைரத, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, யாரு இந்த காலவுடைய லமீர்? அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப அல்லாஹுடைய தூதரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. மன் தாப, யார் ஒருவர் தௌபா செய்வாரோ, யார் ஒருவர் தௌபா செய்வானோ, கபுல அன் தத்லு அஷம்சு மின் மக்ரிபிஹா, கபுல அன் தத்லு அஷம்சு, சூரியன் என்பது உதயமாகுவதற்கு முன்னால் யார் தௌபா செய்வாரோ, மின் மக்ரிபிஹா, அந்த சூரியனாகிறது மேற்கில் இருந்து சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால். அப்ப அதான் அந்த கியாமத்தினால வருவதற்கு முன்னால் யாரு தௌபா செய்வாரோ, தாபல்லாஹு அலைஹி, அவரின் மீது அல்லாஹு தஆலா தௌபாவை ஏற்கிறான். அப்ப அவர் செய்யக்கூடிய அந்த பாவ மன்னிப்பினை அல்லாஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக ஏற்றுக்கொண்டு அவருடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் ரிவாயத்து செய்தார்கள். அப்ப இந்த ஹதீஸு எதற்காக இந்த பாபு தௌபா பாவ மன்னிப்பு என்ற வார்த்தையின் கீழே கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், இங்கு முக்கியமான கருத்தே அதான். எவன் ஒருவன் தௌபா செய்தானோ, எதற்கு அந்த சூரியன் உதயமானதுக்கு முன்னாடி யார் ஒரு தௌபா செய்வானோ அவனுடைய தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்கக்கூடியவனா இருக்கிறான். அப்ப அந்த தௌபாவை பற்றிய ஒரு பேச்சு, ஒரு தௌபாவை பற்றிய ஒரு விஷயம் வருவதன் காரணமாக இந்த ஹதீஸினை இந்த பாபு தௌபா என்ற பாபுல என்ற பாடத்துல பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னும் நம்ம மேல சொல்லப்பட்ட மாதிரி கியாமத்து நாள் வரையிலும் அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடியவன் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. சரிங்களா? இப்ப அடுத்தபடியாக பதினெட்டாவது ஹதீஸு. وعن أبي عبد الرحمن عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنهما. அப்ப அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவங்க அறிவிக்கிறாங்க, அவர்கள் தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமாக கண்ணியத்திற்குரிய கண்ணியம் வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த அந்த அல்லாஹு தஆலா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அடியாருடைய தன்னுடைய அடியானுடைய தௌபாவை தன்னுடைய அடியானுடைய தௌபாவை ஏற்கிறான். தன்னுடைய அடியானுடைய கேட்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். எதுவரையிலும் அவன் கர்கரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிலைமையில் அவன் ஆகாத வரையிலும், அப்போ அந்த கர்கரா என்று சொல்லப்படக்கூடிய நிலைமை வரும் வரையிலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியாருடைய தௌபாவை ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ கர்கரான்னு சொன்னா என்னது? இந்த மௌத்திற்கு முன்னால் சக்கராத் என்ற ஒரு நிலைமை இருக்கும். அந்த மௌத்து அந்த மௌத்தினுடைய மரண தருவாய் என்று சொல்வார்கள். அப்ப அந்த சக்கராத்துடைய நிலைமையில கரு அந்த வாயிலிருந்து ஒரு சப்தம் வரக்கூடியதா இருக்கும். அதோ ஒருத்தன் வஃபாத் ஆக போறான்னு சொன்னா அந்த வஃபாத் ஆகுவதற்கு முன்னால் அந்த சக்கராத்துடைய நிலைமையில ஒருத்தன் ஒரு சப்தம் கொடுப்பான். அந்த சப்தத்திற்கு தான் கருகரான்னு சொல்லுவோம். அப்போ அந்த கருகராவுடைய சமயம் வந்துடுச்சுன்னு சொன்னா வஃபாத் ஆக போறான்னு அர்த்தம். அப்ப அந்த கருகராவுடைய சமயத்தை அவன் அடையாத வரையிலும் அல்லாஹு தஆலா அடியாருடைய தௌபாவை ஏற்கிறான். இப்ப அல்லாஹ் என்ன சொல்ல வரான்? அவன் மௌத்தாகிற அந்த சமயம் வரையிலும், அப்ப கருகராவுடைய சமயம் வந்துருச்சுன்னு சொன்னா அப்போ கேட்கக்கூடிய அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அவன் மனசுல நினைக்கிறான், தௌபா என்று சொன்னா மனசுல நினைக்கிறது தான். அப்போ அந்த கருகராவுடைய சமயத்துல ஒருத்தன் நினைக்கிறான்னு சொன்னா அது கடைசி நேரம், அந்த நேரத்துல கேட்கக்கூடிய அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப அந்த கருகராவுடைய சமயத்தை அவன் அடையிறதுக்கு முன்னால வரைக்கும், அந்த கருகராவோட சமயம் அவனுக்கு வரல, அது வரையிலும் அவன் இருக்கிறான்னு சொன்னா அப்ப கேட்கக்கூடிய அந்த தௌபாவை அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக, கபூல் செய்யக்கூடியவனாக, ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிவிக்கிறார்கள். இப்ப பார்ப்போம் பதினெட்டாவது ஹதீஸு. வஅன் அபி அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மான் என்பவருடைய தந்தையாகிய அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்றது. இப்ப அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு யாரு? இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ அமீருல் முஃமினீனான உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு. அப்போ உமர் ரதி உமர் இப்னுல் ஹத்தாபி, அப்போ உமர் ரதியல்லாஹுடைய தந்தை பேர் என்ன? அவருடைய வாப்பா பேரு ஹத்தாப். இப்ப ஹத்தாப் என்பவருடைய மகனான உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். ரதியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் இருவரையும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ இந்த ஹுமாவுடைய லமீர் இருவரும் சொல்லக்கூடிய காரணம் என்ன? அப்போ இந்த அப்துல்லா இப்னு உமர் உமர் ரதியல்லாஹு அவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு சஹாபி.
சரிங்களா? அவர்களும் ஒரு சஹாபி, அவர்களுடைய தந்தையாகிய உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு சஹாபி. அப்ப இந்த ஹுமாவுடைய லமீர் இந்த இருவரையும் பார்த்து போகுது. அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவருடைய தந்தையா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக என்பதாக இங்க போடுறாங்க. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா அஸ்ஸ அவன் எப்படிப்பட்டவன், கண்ணியம் நிறைந்த கண்ணியம் வாய்ந்த, வ ஜல்ல இன் மகத்துவம் மிக்க அந்த அல்லாஹு தஆலா நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஆகிறவன், யக்பலு தௌபத்தல் அப்தி அடியாருடைய அடியானுடைய பாவ மன்னிப்பை தௌபாவை அவன் ஏற்கிறான், அவன் ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். மாலம் யுகர்கிர் கர்கராவுடைய சமயத்தில் அவன் ஆகாத காலமெல்லாம், அவன் ஆகாத காலமெல்லாம். அப்போ இந்த இந்த இடத்துல இந்த மாலம் என்பதற்கு அர்த்தம் இப்படிதான் வரும், கர்கராவுடைய சமயத்தை அவன் அடையாத காலமெல்லாம் என்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதான் மாலம். சரிங்களா? அப்போ அந்த கர்கராவுடைய சமயத்தை அவன் அடையாத காலமெல்லாம் அடியானுடைய தௌபாவை பாவ மன்னிப்பை அல்லாஹு நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான், கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ரவாஹு துர்முதி, இப்போ துர்முதி ரதியல்லாஹு அன்ஹு இதை ரிவாயத்து செய்தார்கள், இந்த ஹதீஸினை ரிவாயத்து செய்கிறார்கள். வகால, இன்னும் அவங்க சொல்றாங்க, ஹதீசுன் ஹசனுன், இந்த ஹதீஸின ஹதீசுன் ஹசன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஹதீசுன் ஹசன்னு சொன்னா என்னது? இதுவரைக்கும் நம்ம பார்த்ததுல ஹதீசுன் ஹசன் என்பது வரல. இப்போ இந்த ஹதீசுன் ஹசனுக்கான விளக்கம் என்னவென்றால், முத்தசிலான இஸ்னாத் இருக்கக்கூடியதா இருக்கும். அப்ப அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர்களுக்கும் ரசூலுல்லாஹிற்கும் இடையில எந்த ஒரு கேப்பும் இருக்காது. அப்போ அதை அறிவிக்கக்கூடிய அனைவர்களும் ஆதில் நீதமானவர்கள் தான். அதுல எந்த ஒரு ஷாதும் இருக்காது, எந்த ஒரு இல்லத்தும் இருக்காது, இல்லத்துனா அது குறைபாடு எதுவும் இருக்காது. ஆனா லபுத் என்பது ஹஃபீஃபாக இருக்கும். அப்போ சஹீஹான ஹதீஸ்ல லபுத்து தாமா இருக்கும், இங்க லபுத் என்பது ஹஃபீஃபாக கில்லத்தாக இருக்கும். அப்போ கில்லத்துன்னு சொன்னா அதுல அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர்களுக்கு மனன சக்தி என்பது குறைவானதா இருக்கும். அப்போ சில மறதிகள் வரக்கூடிய காரணமாக இருக்கும். அதன் காரணமாக இது சஹீக்கு சஹீஹ் சஹீஹான ஹதீஸ்ல இருந்து அதற்கு அதற்கு ஒப்பாக முடியாது. அதற்கும் இது கீழான ஒரு தரஜா தான். அதற்கு கீழான ஒரு தரத்தில் தான் இந்த ஹதீசுன் ஹசன் என்பது அமையக்கூடியதாக இருக்கும். அப்ப சுருக்கமா சொல்ல போனா சஹீஹான ஹதீஸ்ல லபுத் என்பது தாமாக இருக்கும். இந்த ஹசனான ஹதீஸ்ல லபுத் என்பது ஹஃபீஃபாக கில்லத்தாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் ஹதீசுன் ஹசன் என்பதாகும். சரிங்களா? அப்போ இந்த ஹதீஸு இந்த பாபு தௌபாவில் கொண்டு வரக்கூடிய காரணம் என்னவென்றால், இங்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ் ஒரு அடியானுடைய தௌபாவை அல்லாஹு தஆலா ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய கர்கராவுடைய நிலைமைக்கு அவன் செல்லாத வரையிலும் இருக்கக்கூடியவனா இருக்கிறான்னு சொல்றாங்க. அப்போ இங்கேயும் ஒரு அடியானுடைய தௌபாவை பற்றி தான் பேசுறாங்க. அதன் காரணமாக இந்த தௌபாவை பற்றிய இந்த பேச்சு வருவதன் காரணமாக இந்த ஹதீஸினை இந்த பாபு தௌபா என்ற இந்த பாவ மன்னிப்பு என்ற பாடத்தின் கீழே இந்த ஹதீஸை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் நம்ம மேல சொல்லப்பட்ட மாதிரி மரண தருவாயிலும் மன்னிப்பவன் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இத்தோடு நம்ம பதினாறு, பதினேழு, பதினெட்டு என்று மூன்று ஹதீஸுகளை நாம் நிறைவு செய்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பத்தொன்பதாவது ஹதீஸினை பற்றி நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.